ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் NSR all Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம நஞ்சுண்டாபுரத்தில் இருக்கிற பத்திரகாளி அம்மன் கோயில் உள்ள ஒன்று இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஜீவசமாதி. மேக்ஸிமம் வந்து யாருக்கும் தெரியாது, அதிகமாக இது வந்து யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்குது. இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. இது வந்து நொய்யலாறு. இது வந்து நொய்யலாறு, நொய்யலாற்று கரையில் வந்து இந்த ஜீவசமாதி இருக்குது. இங்கே வந்து சிவபெருமானோட சிலையும் விநாயகர் சிலை இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பைரவரோடது மற்ற சில சிலைகள்லாம் வைக்க போகிறாங்க. நம்ம வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பிரதோஷம் பூஜையெல்லாம் அங்கே வந்து பிரதோஷத்தன்னைக்கு பௌர்ணமிக்கெல்லாம் சிறப்பாக நடக்குது. நடந்து முடிஞ்சோன்னே மக்கள் வர்றாங்க, பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து இப்போ வந்து தனியாக வந்து ஐயா ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு கோயிலை வந்து. இங்கே வந்து பூஜையெல்லாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கோம். பாருங்க, அந்த இங்கே வந்து ஒரு சிவபெருமானோட சிலையும் இந்த பக்கம் வந்து ஒரு இது போட்டிருக்காங்க, அந்த விநாயகரோடதும் இங்கே இருக்கும். இன்னும் இங்கெல்லாம் சிலைகள் வந்து இன்னும் வைக்காமல் இருக்காங்க. இங்கெல்லாம் இன்னும் சிலைகள் வைக்கலை. இது அந்த இடம் தான் இனிமேல் வந்து சிலைகள் வைப்பாங்க. சிலைகள் வைக்கிறதுக்கு தான் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் பணத்தட்டுப்பாடுனால அவங்க இன்னும் வைக்காமல் இருக்காங்க. கரண்ட் இல்லைங்களாங்கய்யா?
இருக்கு சாமி, நான் விளக்கு ஏற்றி போட்டேன். அதனால குப்பையும் கூட கொத்தணும்.
இதான் நம்ம ஐயா வந்து பழனியப்ப சுவாமிகள். அவர் வந்து இவரோட ஃபோட்டோ, ஐயாவோட ஃபோட்டோ. இது வந்து ஜீவசமாதி காட்டுறோம் பாருங்க. இது வந்து ஐயாவோட பேர்,
இன்னைக்கு சாமி கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு வாரமாக ரோட்டில் போடணும்.
இது வந்து ஐயாவோட ஃபோட்டோ. இது வந்து ஐயாவோட ஃபோட்டோ.
காலையிலே
இது வந்து நஞ்சுண்டாபுரம் கோவைன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஜீவசமாதியை காட்டுறோம் பாருங்க.
காலையில் சுற்றி போட்டு இதெல்லாம்
இதுதான் வந்து அந்த ஜீவசமாதி இருக்கிற இடம். இந்த சமாதியில தான் ஐயா வந்து சுற்றி வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இந்த சமாதியோட இது உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே வந்து அந்த சமாதி இருக்குது. சமாதிக்கு மேலே சின்ன ஆலமரமாக இருந்தது. இந்த சின்ன ஆலமரமாக இருந்தது சமாதி அப்படியே மூடிடுச்சு. மூடி இப்போ எவ்வளோ பெரிய ஆலமரமாக வளர்ந்துருச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆலமரமாக வளர்ந்துருச்சு, பெருசாக வளர்ந்துருச்சு. இதான் அந்த இது நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து அவரோட சிலை, ஐயா அந்த பழனியப்ப சுவாமிகள் தாத்தாவோட சிலை இது வந்து. இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு பசுமையாக முளைச்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஜீவசமாதி நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தாத்தாவோட சிலை இது வந்து. தாத்தா வந்து இங்கே வந்து இவருக்கு என்னென்ன பூஜை பண்ணணுமோ எல்லாம் சிறப்பாக வந்து கரெக்டாக பூசாரியை வந்து பார்த்துக்கிறாரு. அவரோட சிலை. உள்ளே வந்து அந்த கட்டடத்தோட இது தெரியும் உங்களுக்கு. அதான் வந்து அந்த அவர் இருந்த மறைஞ்ச இடம். இது அதுக்கு மேலே அப்படியே மரம் வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்து இப்போது இந்த இடத்துல ஒரு சிலையும் இங்கே அதே மாதிரி இந்த ஒரு 4-5 சிலை வைக்க வேண்டிய வேலை இருக்குது. சப்போஸ் யாருக்காவது திருப்பணிகள் செய்கிறதுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தது அப்படின்னா நான் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து பூசாரியோட நம்பர் போட்டு விட்றேன். அவர்கிட்ட நீங்கள் வந்து சப்போஸ் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி அவருக்கு ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அதான் இங்கே சிலை வைக்கிறதுக்கான உதவி.
இந்த குருபூஜைக்கு சாமியெல்லாம் வச்சு ம் ம். சாமி மேடை உடைக்கணும்.
சிலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இன்னும் வைக்காமல் இருக்காங்க.
வாடகை மட்டும் எடுத்துட்டு செட்டை மட்டும் போட்டு சாமி வச்சுட்டு மற்ற வேலையை பின்னாடி பார்த்துக்கலாம்.
சிலையெல்லாம் ரெடியாக இருக்குது, வைக்க போகிறாங்க.
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு வேலைக்கு ஆகாது.
வைக்கிறதுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக அவரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி ஏதாவது முடிஞ்ச உதவியை வந்து அவருக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு திருப்பணி செஞ்ச மாதிரி ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு நடக்கட்டும். இதுதான் வந்து அவரோட ஜீவசமாதி, பழனியப்ப சுவாமிகள் ஜீவசமாதி, அருள்மிகு படித்துறை விநாயகர் திருக்கோயில், நஞ்சுண்டாபுரம், கோயம்புத்தூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.